கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னை நான் தெரிந்து கொள்வதற்கு உன்னிடத்தில் ஏன் நான் வர வேண்டும் அப்படி கேட்கலாம். உனக்கு ஏன் நான் கூலி தர வேண்டும் கேட்கலாம். உனக்கு எதுக்கு அவ்வளோ காசு தரணும் எல்லாம் கேட்கலாம். கிண்டலாக கேட்கலாம். உண்மையாகவும் கேட்கலாம். என்ன நானே தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் போதாதா, இன்னொருத்தர் வேணுமா அப்படின்னு உண்மையாகவும் கூட அந்த கேள்வியை கேட்கலாம். தப்பாக தான் இல்லை, உண்மையாக கூட அந்த கேள்வியை கேட்கலாம். உன் வீட்டு கண்ணாடி ஆனாலும் கூட முன்னாடி போய் நின்றால் முகம் காட்டக்கூடும். கண்ணாடி வந்து மூஞ்சி காட்டாது, நீ தான் என்ன பண்ண கண்ணாடி கிட்ட போய் பார்த்துக்கணும். அப்படி கரெக்டாக காட்டுமானா லெஃப்ட் ரைட்டு மாற்றி காட்டும். அப்படி என்ன தான் பண்ண? இப்போ நான் உன்னை சரியாக சொல்லுவேனானா, ஆமாம் கண்ணாடி விட விசேஷமானவன் நான். நான் யாரே கண்ணாடி வேணும், கூலி வேணுமானா நான் கூலியாக கேட்டேன் உன்னை. உண்மையிலேயே உனக்கு ஒன்று தேவைன்னா அது அது மேலே நீ அதுக்காக நீ என்ன செலவு பண்ண போகிற, எதனா ஒன்று பண்ணும்ல. இந்த உலகத்திலேயே நான் தெரிந்து கொள்ள வேண்டியது யாரை என்றால் என்ன தான். இந்த உலகத்தில் வாழ்ந்த மடிந்தவர்கள் நிறைய பேருக்கு அவங்கள தெரியாமல் தான் செத்து போயிட்டானுங்க. அவங்கள தெரியாமையே அவங்க பத்தாயிரம் பாட்டு இருபதாயிரம் பாட்டெலாம் எழுதி அவனுக்கு புரியாமலே முதல் சொல்லும்போது ஒரு மாதிரி ஆகும், ரெண்டாவது வாட்டி இன்னொரு மாதிரி ஆகும், மூணாவது ஒரு ஒரு மாதிரி, அஞ்சாவது வாட்டி ஒரு மாதிரி ஆகும், ஆறாவது வாட்டி அஞ்சும் தப்பு ஆறாவது படின்னு சொன்னால் கூட நாங்கள் கேட்க மாட்டோம்னு ஒன்றுலேருந்து ரெண்டு திரும்ப படிப்போம். வச்சு கேடு கெட்டு போகிறது யார் வேலை? ஒட்டையாக போயிட்டா கூட புருஷன் பொண்டாட்டியமா வாழுங்கன்னு பின்னாடி ஏறிட்டு போய்க்கிறான் ஒருத்தன். ம் பின்னாடி ஏறிட்டானா நீங்கள் பின்னாடி வந்து எழுதுனாருன்னு நினச்சிக்க கூடாது. ஆ ஆ முன்னாடி தான் எழுதியிருப்பார், பின்னாடி எழுதுனாரு. சார் அந்த முன்னாடி பின்னாடி கதெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னா அது யார் பிரச்சனை? இது ஆ உங்கள் பிரச்சனை, சொந்த பிரச்சனை. நான் தெளிவாக சொல்கிறேன், நீ ஒரு மனிதன், நீ ஒரு மனிதன். உன் முன்னாடி கண்ணாடி காமிச்சா நீ என்ன பண்ண மாட்டேன்னா வேறொரு ஆளு நீ ஒத்துக்க மாட்டே. இது யார் தான்? என்னோட பிம்பம் தான், யாருக்கு தெரியும்? ஒரு குரங்கு காமிச்சா என்ன பண்ணும்? வேற ஒரு குரங்கு வந்துச்சுன்னு நினச்சிக்கோ. நாய் காமிச்சா என்ன பண்ணும்? இன்னொரு நாய் வந்துச்சுன்னு நினைக்கும். ஒரு குருவி காமிச்சா என்ன பண்ணும்? திரும்ப இன்னொரு குருவின்னு குத்தியும் கெடுக்கும். ஆனால் உனக்கு காமிச்சா என்ன பண்ணுவ? இது என்னுடைய பிம்பம் தான், உன்னுடைய பிம்பம் தான், ஆனால் இடம் மாறிடுது, உன் கண்ணு உன் மாய உன் மூக்கெல்லாம் அப்படின்னு மாற்றி கண்ணாடி பேசாது. ஆனால் குரு என்ன பண்ணுவார்? அப்போது கூலி கொடுக்கணுமா, சன்மானம் கொடுக்கணுமா? உண்மையிலேயே உன்னை உனக்கு தெரியணுமா? முதல்ல ஒரு கேள்வி இது. யாரோ ஒருத்தர் அவரை தேடினாருன்னு நீயும் போய் தேடிய நியாயமா இது?
உன்னையே நீ எண்ணி பாருன்னு ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டாரு. நீ என்ன பண்ணுற, நானும் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஏதோ ஏதோ புக்கை படிக்கிற. அவன் அவன் அவனை பெரிய பிரில்லியன்ட்டுன்னு சொல்லிட்டு போய்க்கிறான். ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு புக்கையும் படிச்சா யா அப்போ இவர் தான் உலகத்தில் மகா உத்தமர் நான் அப்படின்னு வர கமாண்டு. சத்தியம் அதான், சத்தியம் அதான். நான் என்ன விசேஷன்னே சொல்கிறேன், நான் ஒரு நாய் கொலைகிறேன், புரியுதா? நான் ஞாயிற்றுக்கிழமைனா சத்சங்கம் நடத்தணுன்ட்டு தூங்கி அழகாக சந்தோஷமாக கடவுளே உன்னை தேடுறவன் அவனா வந்தானா அவனுக்கு நான் என்ன பண்ணேன், சராசரி மனுஷனாக வாழ்ந்துட்டு போயிட்டு நான் சராசரி மனுஷனாக இருந்தால் வருவேன், நீ வருவே? நான் ஒரு சராசரி மனுஷனாக தான் வருவேன், என்கிட்ட கேட்பேன் நீ. நான் ஒரு சராசரி மனுஷனடா என்ன தெரிஞ்சுக்கணுவேன். ஏ நான் என்ன தெரிஞ்சுன்னு வாடா போடான்றியே, பாருக்கு முன்னாடி போய் நின்று அவங்கள போய் மரியாதையாக எஜமானே நம்ம ஜாதியில் உயர்ந்த என் மாங்கா நான்சென்ஸ். நீ யாரு? மனுஷன் தானே. நான் யாரு? மனுஷன் தானே. உன்னை அறிமுகப்படுத்தி வச்சுக்கிறதுக்காக உனக்கு சொல்கிறேன் வா, நீ ஒரு விசேஷம். நீ யாரு? நீ ஒரு விஷயம். உன் மண்டையில் கண்ட விசேஷத்தை வச்சதுனால யாரை மறந்துட்ட? நீ உன்னை மறந்துட்ட. யாரை அசிங்கப்படுத்தி வச்சுக்கிற? உன்னை அசிங்கப்படுத்தி. உன் நெத்தியில் திருநீர் வைக்கணுமா குங்கம் வைக்கணுமான்னு யார் டிசைட் பண்ணா? எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று சொன்னான்னு அந்த அங்கே பொந்துட்டுன்ட்டு அதே வார குத்தினுக்கிறேன். பச்சை குத்தினியே இப்போ திரும்ப என்னை பிடிச்சி போச்சுன்னா என் பச்சையை எப்படி குத்துவேன்? இல்லை எவனே ஒருத்தன் வழியில் பார்த்துட்டுன்னு அவன் பேசு பாஸ்கர்னு குத்தின்னு வந்துட்டேன். இப்போ சிவயோகி ரொம்ப பிடிக்கும், நான் என்ன பண்ணுவேன்? இந்த பாஸ்கர் பச்சை எப்படி அடிக்குது? ஏ பாஸ்கர் என்னோட லவ்வ கப்பா தப்போ, இப்போ போகிற போக்கில் டைவர்ஸ் ஆயிடுச்சு, பச்சை என்ன பண்ணுவேன்? இது மாதிரிலாம் மூளையிலெல்லாம் பச்சையை குத்தி வச்சுக்கிறீங்களே, உங்களுக்கு அறிவுக்கு தான் கேட்குறேன். தோலில் குத்துன பச்சை கூட பரவாயில்ல, செத்தா போயிடும். நீ ஜென்மத்துக்கு வேற யாரையோ வேற ஒரு மூளையை வச்சுன்னு உன் மூளையில என்ன பண்ணி வச்சுக்கிற? நீ ஏன் யோசிக்கிற? அப்போ உன்னை உனக்கு மீட்டு தரத்துக்கு காத்துங்கிற என்ன போய் என்ன சொல்கிற? நான் ஒரு ஆட்டிகா மாதிரி என்ன பண்ணுங்க, உங்கள் கோல்டு தான் என்ன பண்ணுவேன் நான்? உயர்ந்த விலைக்கு விற்கிறத விற்கிறதுன்னு முடிவு பண்ணீங்க என்ன பண்ணுங்க? அடகு வச்சு அவமானம் பண்ணுங்கிறீங்க என்ன பண்ணுங்க? பர்மனெண்ட்டாக விற்றுருங்கன்னா இப்போ பிரச்சனை. அந்த பக்கமாக இருந்தா ஆட்டிகா கோல்டு மாதிரி இல்லையா? நேராக வந்த சரி சரி கூலின்னா நான் நான் ஒரு கோடி ரூபா வாங்கிட்டோம், உனக்கு ஏழைக்கும் நான் வழி வச்சுக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், ஏழைக்கும் வழி வச்சுக்கிறேன். உனக்கு ஐம்பது நாள் சோறும் போட்டு தங்கத்து உன்னை யாரெல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க வந்துருன்றேன் நான். ஒரு ஐம்பது நாள் இருந்துட்டு பார்க்க உபதேசம் வாங்கி என்ன பண்ணேன், இப்போ நல்லா இரு. நானுமும் கூலி மட்டும் குத்தாதான் உனக்கு சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இலவசமாக வச்சிருந்தா இல்லையா சச்சாங்க, அது கூட வக்கு இல்லாமல் அங்கே உட்காந்து நீ அங்கே ஏதிங்கிறியா, உனக்கு என்னத்துக்கு வரலன்னு கேட்குறேன் நான். ஒரு விரல்லே வேலை முடிச்சுன்னுக்கிறியா நீ, நான்சென்ஸ். ஆ வேறெல்லாம் வச்சுக்கலையாடா அப்பா. இதில் வாரம் பெருசாக ஏது எடுத்து இயலாமையை ப்ரூவ் பண்ணுறதுக்காக ரொம்ப ஆழமாக பேசிக்கிறாங்களே. டேய் வந்துடுறா மச்சான் மாமா சம்பி, இதை என்ன பண்ணுங்க? சத்சங்கம் ஃப்ரீ, சத்சங்கம் ஃப்ரீ, யார் வேணா என்ன பண்ணலாம். இங்கே ஜாதி, இங்கே ஃபஸ்ட்டு வந்தால் முன்னாடி வந்தாலாம் கிடையாது. உங்கள் சேர் போட்டு வச்சுட்டு இருக்கோம், அவசர அவசரமாக வந்து முன்னாடி உட்காந்து என்ன பண்ணுறேன்? இந்த மூணு பேருக்கு பர்மனெண்ட் கிடையாது, நீங்கள் நினச்சிக்காதீங்க. யாருன்னா இங்கே உட்காந்துக்கிறவங்களாம் பர்மனெண்ட்டாக உட்காந்துக்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. யாரும் பேஸ்ட் போட்டுலாம் ஒட்டிக்க மாட்டாங்க. என்ன சொல்றது, நேரம் வந்து என்ன பண்ணிக்க உட்காந்து உன் சேர் தான் உட்காந்துக்கிற வரைக்கும். இப்படி சொல்லிட்டாரு என்ன இல்லை, உட்காந்துக்கிற வரைக்கும் யார் சேர் தான். இதை வந்து உட்காந்துக்கணும், யாரும் எழுப்ப மாட்டாங்க. நான் சாட்சி, அதுக்கு நானே பாதுகாவலன். வந்து முன்னாடி வந்து உட்காந்துக்கோ, எங்கே வேணா உட்காந்துக்கலாம். நீ பெரிய கோ கோடீஸ்வரனாரு, எங்கே வேணா உட்காரு. ஜாதியில் மட்டமா இரு, என்ன பண்ண? இந்த இடத்துக்கு வந்தால் எவனும் ஜாதியே சொல்ல மாட்டான். ஏன் அவ்வளோ குமிக்க வச்சுக்கிறேன் நான். எவ்வளோ கும்பு முடியுமோ அவ்வளோ கும்பு கும்முன்னு குமிக்க என்ன பண்ணிக்கிறேன். ஆமாம், ஜாதியெல்லாம் கீழே விட்டு மேலே வந்துடுவாங்க, பிரச்சனை கிடையாது. நீ உன் பக்கத்தில் எந்த ஜாதிக்காரரும் உட்காந்துக்கலாம். ஈக்குவல் ரைட்ஸ் தான் இங்கே எல்லாருக்கும். இன்னும் இந்த சேர் தர மாட்டேன், என் சேரு. ஆ வந்த உடனே ஐயா நான் முதல்ல வந்துட்டேன் உங்களுக்கு முன்னாடி, அதனால இந்த சேர்ல உட்காந்துப்பேன். மேடை கீழே கோடு போட்டு வச்சுல, மேடை கீழே தான் உன் வேலை. எது வந்தாலும் எது வந்தாலும் எங்கே தான், மேடை கீழே தான். அதெல்லாம் உன்னால் சாகிக்க முடியாதுதான் வராதுன்றேன் நான். அப்படிலாம் வந்து நான் கீழெல்லாம் உட்காந்துலாம் உன்னெல்லாம் கேட்குற அளவுக்கு நீ என்ன பெரிய அப்பாட்டாக்குறேன், நான் என்ன பண்ணாத, வராத. உன்னை உனக்கு அறிமுகப்படுத்தணும்னு சொன்னால் நீ என்ன பண்ணி தான் உன்னை கண்ணாடி முன்னாடி போய் அந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி வந்து நின்று உட்காந்துக்கோ, பேசு. ஐயா நான் யார் என்னான்னு சொல்கிறேன். அதுதான் நீ வீடியோவில் சொல்லிட்டு போயிட்டேன். என்னத்த ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறீங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறீங்க. நீ யாருன்னு நான் சாதாரணமாக சொல்ல முடியும் இல்லை? அங்க அடையாளங்கள்லாம் வச்சுன்னு ஒரு ஒரு மனுஷனும் எப்படி எப்படி இருக்கிறீங்க, தில்லாலங்கடி பண்ணுறீங்க, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுன்னு. நம்மெல்லாம் காமனாக இவங்க, ஆனால் மனசுக்குள்ளே இப்படி மனசில் துன்பம் வர்றது இதனால். இப்படிலாம் ஒரு கோர்ஸை வச்சு ஆனந்த வாழ்வுன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டால் கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? என்ன அதில் பிரச்சனை உங்களுக்கு? ஒரு நாள்லாம் உங்களை உட்கார வச்சு, ஒரு நாள்லாம் உங்களை கூட பேசி, உங்களுக்கு காலைல டீ கொடுத்து, மதியானம் சோறை போட்டு, திரும்ப ஒரு டீயை கொடுத்து, தனித்தனியாக சீசன் பிரித்து உனக்கு அழகாக ஆரம்பித்து அழகாக முடிச்சு அனுப்புகிறேனே. அது ஃபீட்பேக் கொடுத்து அவங்ககிட்ட போய் சொல்லுங்கிற, ஏன்டா உன் பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்தேன்னே, உன் வார்த்தையெல்லாம் ஏன் இங்கே எழுதி வச்ச நான்சென்ஸ், உனக்கு புரியல. உனக்கு பணம் யாருக்கு, எங்கே இருக்கும் பணம்? எங்கே இருந்தால் அது பணம்? செலவு பண்ணும்போது பணமா இல்லை செலவு பண்ணாத போது பணமா? பணம் செலவு பண்ணும்போது மட்டும்தான் பணம், அதர்வைஸ் என்ன தான் இது, உம்மா பேப்பர் தான் இது. பயன்படுத்தும் போது மட்டும்தான் என்ன இது? எதுக்கு பயன்படுத்த போற? ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தாத பணம் என்னத்துக்கு? நானுமே எல்லாத்தையும் நானே வச்சிருக்கேன், எல்லாத்தையும் நீயே வச்சுக்கிறேன். அதுவும் களவுக்கு போகிற பணத்தை எடுத்து செலவுக்கு பண்ணால் தர்மம் மாடாவான். பாட்டு நமக்கு சொல்லி தர்றாரு ஒருத்தர். அடே நாங்கள் அப்படி தான்டா வாழ்ந்துனே இருக்கிறோம். இல்லை இந்த சேரை போட்டு நானே உட்காந்துக்க முடியும்? எல்லாரும் வெளியே போங்க, நான் தான் உட்காரேன், ஏன் சேரு?
அந்த லூசுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? பணம் வாங்காமல் இப்படி உட்கார வைக்க முடியுமா? சேர் போட்டே என்கிட்ட பணம் இல்லைன்னா இது சாத்தியமா? யோசிச்சு பாரு. இப்போ சச்சங்கம் முடிச்சுட்டு பேர் சோத்துக்கு காத்துன்னு போவோம். நான் பேசுகிற பேச்சு சூடாகி வயிறுலாம் எரியும். சாந்த பத்துக்குன்னு என் பொண்டாட்டி மேலே விட்டு சோறாக்கி கீழே போடுவான். ஒரு டைம் அதிகமாகிடும், ஒரு வாட்டி கம்மியாயிடும், ஒரு வாட்டி இல்லைன்னா ஆகிடும். என்ன பண்ணுறது? ஏன் பாதியிலே ஓடிடுறீங்க? என்ன பண்ணுவா? நிறைய செஞ்சிருவா. பாதி ஓட்டிங்களேன்னு கம்மியாக செஞ்சிருவா, அன்னைக்கு உட்காந்துப்பீங்க. யாருன்னா டோக்கன் போட்டால் குத்து வச்சுக்கிறேன் நான். டோக்கன் டோக்கன் குத்தா தான் சாப்பாடுன்னு சொன்னேன். ஏன் பரவாயில்ல, நம்மளாம் மனிதர்கள் என்ன பண்ண முடியும்? யாருன்னா சண்டையாக போட்டீங்க சோறு ஏன் இல்லைன்ட்டேன்னா கூட, ஏய் நீ சோறு போடுறேன்னா எனக்கு சோறு போடலன்னு சண்டை போட்டிங்களா என்ன? போடாத வரைக்கும் நானும் ஜெயிச்சேன். மீந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சண்டை போட்டேன். ஏன்டா போன வாரம் பாதி சோறு வச்சுட்டு போயிட்டீங்கன்னு கேட்டேன். நானும் கேட்கல. அப்போ பணம் என்ன தான் பண்ணும்? பயணப்பட்டுன்னு தான் இருக்கும். உங்ககிட்ட என்கிட்டயும் மாறி மாறி தான் இருக்கும். அப்படி தானே? அதானே பணம். என்ன பிரச்சனையோ தெரில அந்த ஆளுக்கு. இதில் வர சீயன்றான், என்னத்தா போய் புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
செல்வம் பேர் வச்சுட்டேன். செல்வம் செல்வம்
நம்ம ஆ செல்வம் செல்வம்னா ஏன் சொல்லுன்னா அந்த கல்வியா செல்வம் வீரமா படம் பார்த்தீங்க தானே? அதுதான் இப்படித்தான் பார்த்து நமக்கு எப்படியோ நல்லது கற்றுக்கினா சரி. செல்வம் செல்வம் செல்லினே இருக்கு செல்வம். இப்போ என்ன செய்யலாம்? என்னை அறிஞ்சிக்கிறதுக்கு நான் கூலி வாங்கலாமா வாங்கக்கூடாதா? யார் இஷ்டம்? நீ கூலி கொடுக்கக்கூடாதுன்னா வேற எதனா கொடுக்கணுமா இல்லையா? எதுவுமே பண்ண மாட்டேங்க, எனக்கு எனக்கு தெரியணும்னா என்ன தெரியும்? நான் உதவுறதுக்காக காத்துக்கிற ஒரு உத்தம சீலன். ஐயோ உத்தம சீலன்ற, ஆமாம் நான் உத்தம சீலன், நான் தான் சொல்லணும். நான் தான் பேட்டுற எப்படி, நான் எனக்கு தான் தெரியும். நான் தான் முல்லை மாதிரி முச்சோக்கு யாருக்கு தான் தெரியும்? எனக்கு ரெண்டு புள்ளனாக்கா எப்படி வந்திருக்கும்? ஒன்றுமே பண்ணாமல் போய் பண்ணியிருப்பேன் நான். என் பொண்டாட்டி ஏதோ பண்ணியிருப்பேன் தானே. என் பொண்ணு சொல்கிறா, என் என் முன்னாடி உங்கள் அம்மா என் அம்மா கொஞ்சாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. யார்? என் பொண்ணு. என் பொண்டாட்டிக்கிட்ட பேசினாவே சொல்கிறா கொஞ்சாதேன்றா. எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருப்பா. எல்லாத்தையும் சொல்லிருக்க முடியும். என்னத்தை செய்யுது இந்த லூசுங்களுக்கு? எதனா புரியுதா வரேன்? சந்தோஷமா இருங்கடானாக்கா புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. வேற வேறெல்லாம் பேசுகிறாங்க. ஒருவன் தன்னை அறியாமல் செத்து போனால் என்ன பயன் சொல்லு? வந்த உன்னை கூட யாருன்னா சாவாங்களான்னு பாரு. சாவுன்னா என்னன்னு முதல்ல தெரியுதான்னு பாரு. மரணம் என்றால் என்ன, எதற்காக வருகிறது? யாருன்னா சாவாம இருந்தாங்களா பாரு. கோடீஸ்வரனாரு, லட்சாதிபதியாரு, பணக்காரனாரு, ஆன்மீக சம்மலாரு, ஜாதியில் மட்டமாவோ உயர்வாவோ இக்கோ எப்படி வேணா இருந்துன்னு போ. நீ சிஏ வேணா படி, இஏ வேணா படி, ஏசிஏனா படி, என்ன சொல்றது, பணம் வேணா வச்சுக்கோ, கமாண்டனா எழுது, என்ன கருமனா பண்ணு, தெரிஞ்சுக்கினியான்னு கேட்குறேன். உனக்கு தெளிவாக சொன்னவன் எவனா உண்டா? உன்ன எவனா இப்படி சவால் விற்று கூப்பிட்டானா வாடா பேசுங்கடா என்ன சொல்ல எவனா சொன்னானா? நான் தான் சொன்னேன். நான் தான் உள்ள இன்னும் கீழே இறங்கி போய் மதத்துக்குள்ளே இருந்த அசிங்கத்தையும் சொன்னேன், உள்ளவும் போயிட்டு வந்துட்டேன். இப்போ தெளிந்த ஒரு கொட்டு கொட்டி அனுப்பிச்சிடுறாங்க, தம்பி என்ன பண்ணாத, எந்த மதத்தையும் பேசாதையா, மத உணர்வுகள் புண்படும். அது நான் பண்படும்னு நினச்சேன், அவங்க புண்படுது, நம்ம என்ன பண்ண முடியாது? பரவாயில்ல, நமக்கு அது வேலையும் இல்லை, நமக்கு அதுவா வேலை. நம்ம எதுக்காக தான் பேசணும்? பண்பட பேசுறவனுக்கு பிரச்சனையா? மேட்ரு இல்லை. இப்போ பேசுறியா அப்போ பேசுறியா, பார்கனில் பேசுறீங்கனாக்கா நான் இங்கே நல்லா தளர்வாக உட்காந்துன்னு நல்லா இதுவாக ஜாலியாக எல்லோரும் கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணலாம்? அன்பு செல்வங்களே, என் அருமை நண்பரே, உங்கள் பேர் என்னங்கய்யா? ஆ ஆ கோவிந்தராஜ் அவர்களே, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க வேண்டும்? இப்படியா பேசணுங்கண்ணா? வாங்கய்யா, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, என்ன பிரச்சனை உங்களுக்கு கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கோவிந்தராஜ் அவர்களே, அவர்களேன்னு விட்டீங்க நீங்கள். வெறும் கோவிந்தராஜன் சொல்கிறீங்க. உன் வயசுனா என் வயசுனா தெரியுமா? நான் யார் தெரியுமா? என் ஏரியாவில் அம்பத்தூரில் நான் தான் தலைவர். என்ன போய் கோவிந்தராஜன் பேர் சொல்கிறியா? தலைவர் அவர்களே, நம்ம தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே. கட்சி வரைக்கும் விஷயம் பேசக்கூடாது. சில பேர் மேடையில் போய் நின்று பானுங்களா, லைனாக ஒரு நூறு பேர் படிப்பானுங்க, வேட்டர் முடிஞ்சிடும். அதுக்கே அறுபது ஆகிடுமா, அவள் தான் போயிட்டு வரணுங்க. இதுக்காக வந்தான் அவர்களே அவர்களே சொல்கிறதுக்காக வந்தா நம்ம கோவிந்தராஜ் அவர்களே, குப்பன் அவர்களே, சுப்பன் அவர்களே, இதெல்லாம் என்ன அவர்களே? எங்கே இருக்கிறோம் நம்ம? அவசரமான உலகத்தில் இருக்கிறோம். வந்துக்கிட்டு ஒரு நாலு மணி நேரம் தான் கிடைக்குது. ஏதோ இந்த மனுஷன் கடவுள் தெரியாது இதுன்னு பீத்தி விட்டிங்கிறான், பீலா விட்டுக்கலாம், இல்லை உருடா விட்டுக்கலாம். பேசி பார்த்துருவோம்னா பண்ணிடலாம், பேசிடலாம். என்னை எப்படியா எனக்கு அறிமுகப்படுத்து வந்துருன்ற நான் ஆனந்த வாழ்க்குவா என்ன பண்ணேன், நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதை நான் அனுபவிக்க முடியுமானா அனுபவிக்க முடியும். மூன்றாவது கண்ணு இருக்குதா? ஆமாம் கண்ணு இருக்குது. விழிப்புணர்வு அடையுமானா அடையும். வந்து இங்கே பாரு, அனுபவிச்சுங்களே கேளு. பக்கத்துல எல்லாம் இருந்தாலும் இப்படி தான் ஏமாத்துறானா உண்மையா இல்லையான்னு கேளு. முன்னாடி உள்ள தனியாக கூட்டிட்டு போய் சரக்கு வாங்கி கொடுக்குற கூட கட்டிங் வாங்கி கொடுத்து கேளு. என்ன சொல்றது, ஃபுல்லாக குடிச்சிட்டு போதை ஆகட்டும் அப்போ கேளு. அப்போ அவன் சொல்லுவான், ஆமாங்க மூன்றாவது கண்ணு இருக்குது, ஆமாம் தான் அப்படின்னுவான். நம்ம போதையிலே சொல்லுவான். ஏன்னா அவனை இப்போ தனியாக ரகசியமாக குத்தி துட்டு குத்தி அவனா உன்னை ஏமாத்துறான் அப்படிலாம் இருக்குதானே கேளுன்ற நான். கேளு, மூன்றாவது கண் விழிப்பு இருக்குதுன்ற நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். இருக்குதுடா, நீ சராசரி மனுஷன்.
மறைமுகமா சொல்லி வச்சுட்டாங்களே, அண்ட அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் இருப்பது.
ஆ அதெல்லாம் சொம்மனா அது அண்டத்தில் இருக்குது பிண்டத்தில் இருக்குதுன்னு போய் சொல்லுங்கிறான்னா அது அண்டம்.
அண்டம்னா ஆகாயம்.
அண்டம்லாம் ஆகாயம் கிடையாது, முட்டை. அண்டம்னா என்ன? முட்டை. ஒரு முட்டை தான் பெரிய செல்லு. அண்டத்தில் இருக்குது பிண்டத்தில் இருக்குன்னா ஒவ்வொரு செல்லும் அண்டமாக இருக்குதுன்னு சொல்ல வராங்க. ஒரு செல்லு இருக்குது இல்லை, எண்டோ செல் உள்ள புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான்லாம் முட்டை தான் பெருசு, அணுவாகவும் இருக்குது இது அப்படின்னு சொன்னால் ஒன்று அண்டத்தில் இருக்கிறதுலாம் இருக்குதுன்றான். பைத்தியக்காரனுங்க என்னத்தை செய்யுது? அப்படிலாம் கிடையாது, தப்பாக அர்த்தம் வச்சுக்கிறானுங்க. புரிஞ்சிச்சா? ஒரு செல் உயிரி முட்டை. உடம்புல எத்தனை முட்டை இருக்குதே? ஒன்று ஒன்றுன்னா தான். அதான் அண்டம் தான், அண்டம் தான் இந்த பிண்டத்தில் இருக்குதுன்னாங்க. அண்டம் பிண்டத்தில் இருக்குதுன்னா அண்டத்தில் இருக்குது பிண்டத்தில் இருக்குதுன்னு இருக்குதுன்னு சேர்த்துக்கு நான் எல்லாத்தையும். அதெல்லாம் சும்மா பிச்சு. மேகம்லாம் ஓடுதா உள்ள என்ன? சூரியன் சந்திரன்லாம் உள்ளேருந்து ஏந்துக்கிறாங்களா என்ன? அப்படி என்ன இருக்குதா என்ன? ஒரு ஒன்பது கோள் உள்ள சுற்றிங்கதா என்ன?
எதனா கேட்கறதுக்கு இல்லைன்னு எதனா பேசிக்கிறானுங்க. நீங்களும் லூஸ் மாதிரி எதனா கேட்டு அரையும் குறையுமா என்ன பண்ணுகிறீங்க? நானும் அறிவாளி ஆகிட்டேன்னு வந்து எல்லாருக்கும் சொல்கிறது, அண்டத்துக்கு தான் பிண்டத்துக்கு இருக்குது, அண்டத்துக்கு தான் பிண்டத்துக்கு இருக்குதுன்னு சொம்மனா சொல்லுங்க. அண்டமும் புரியாமல் பிண்டமும் புரியாமல் பிண்டமாகவே சுற்றி நிற்குது. முண்டம் தலை எந்த தலையை என்ன பண்ணுறது இல்லை, பயன்படுத்துறதில்லை. இப்படி தறிகெட்டு போயிட்டு இருக்கிறீங்க, வந்துருங்க. உங்கள் தலையை என்ன பண்ணுறேன் நான் விசேஷமாக ஆக்குறேன். நீங்கள் எப்படி இருக்கலாம்? சிரஞ்சீவியாக இருக்கலாம். சிரஞ்சீவின்னா தலையில் வாழ்கிறவன் அர்த்தம். சிரஞ்சீவினா யார்? தலையில் வாழ்கிற வானுலகம்னு அர்த்தம். அது பேர் என்ன? வானவர். வானவர் நாடு வழிவிடும் தானே. உன்னை இவ்வளோ தூரம் விசேஷமாக்குற ஒரு மனுஷன் பேசிங்கிற என்ன பிரச்சனை உனக்கு? சும்மா அங்கே உட்காந்துன்னு ஒட்டு மொத்தமாக எனக்கு கொடுத்துட்டு அடிமையாக இல்லை, என்ன பிரச்சனை? நான் சொல்கிறது மட்டுமே சேர்த்து ஒரு வேலையை வச்சுன்னு தெரியலாம். நான் சொல்கிறது மட்டும் செஞ்சால் நான் நல்லா இருக்க முடியுமா? நீ வெளியெல்லாம் போய் சம்பாதிச்சு வந்து கொடுத்தா தான் எனக்கு. நான் சொல்கிறது எல்லாத்தையும் ஏன் வேலையை செஞ்சுக்க முடியுமா என்ன? அதனால் நீ வெளியே கிளியே போய் நல்லா சம்பாதிச்சு நிறைய சம்பளம் எடுத்து வந்து கூட எனக்கு என்ன இன்னும் கொஞ்சம் நல்லா இது மாதிரி கட்டச்சேரில் உட்காந்துக்கணும். வெக்கமாக இல்லை உனக்கு? உன்னை அறிமுகப்படுத்தி வச்சுட்டு நான் ஒரு கட்டச்சேரில் உட்காந்துக்கிறேன். இதெல்லாம் கோல்டாக இருக்கு தேவையில்ல. இது மாதிரி பெல்ட்டு கட்டுனுக்கிறாருன்றான். பெல்ட்டுன்னு தெரியுது இல்லை, நல்ல கிரீடம் ராஜா கிரீடம் வாங்கி வச்சு என்னால் தூக்க முடியாத அளவுக்கு ஒரு இரநூறு கிலோ தலை வச்சுட்டா என்ன ஆகுது? தலைக்கணம் முடிச்சுட்டு ஆடுவேன்ல. ஒரு மனிதன் தன்னை உணர்வது தான் அந்த வாழ்க்கையிலே மிகப்பெரிய சாதனை. கரடியை புலியை சிங்கத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணிடலாம், அடக்கிடலாம். ஆனால் யாரை அடக்க முடியாது? அவன் அவன் மனதை தான் அடிக்க முடியாது. வெல்றது வெற்றி பெறுறதுன்னா யாரை? அவனை. அவனை அவனே வெற்றி பெறுறது தான் பெரிய விஷயம். உனக்கு உன்னையும் சொல்லி உனக்கு வெற்றி பெறதுக்கான தந்திரங்களும் சொல்லி கொடுக்குறேன்னா என்ன சும்மாவா? அதெல்லாம் பணம்லாம் சும்மா பேச்சுங்க. நீங்கள் கொடுக்குற கூலி ரொம்ப அற்பமானது. என்ன நீ ஏன் சொல்கிற? நான் தான் சொல்லணும். நான் தான் பேட்டர் எப்படி பிஸ்தர் எப்படி எனக்கு தான் தெரியும். இல்லை எவ்வளோ கஷ்டம் புள்ள பத்துக்குதுன்னு யாருக்கு தெரியும்? பொம்பளைக்கு தான் தெரியும். முட்டைற கோழி தானே தெரியும், பத்தம் தெரியும். உனக்கு என்ன வந்து அவிச்சு பாய்லர் போட்டு என்ன பண்ணுருவ? தொப்புன்னு தட்டி ஆம்லெட் போட்டு சாப்பிட்டு போயிடுவேன். அது முக்கணும் முக்கிய யாருக்கு தான் தெரியும்? கோழி தான் தெரியும். நான் உனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நன்றி நன்றி சொல்கிறதுக்கு இல்லாமல் எவனோ ஒரு புறம்போக்கு இப்படிலாம் பேசினு கேள்வி பாரு. என்ன கேள்வி? என்ன தெரிஞ்சுக்கிது நான் கூலி கொடுக்கணுமா? போஸ்ட்மேன் கிட்ட போ லெட்டர் வாங்குற எப்படி வாங்குவ? நீ உன் பணத்தை போட்டால் கூட என்ன பண்ணி தான் ஆகணும்? நீ ஸ்கூலுக்கு போய் என்னத்தை கற்றுன்னு வந்த? உன் காலேஜில் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? எதை எதையோ கற்றுன்னு வந்தியா? உன்னை தெரிஞ்சுன்னு வந்தியா நீ? நீ யாருன்னு கேட்டால் என்ன பேர் ஊர் என்னென்னவோ சொல்கிறிய, உன்னை தெரியுமா உனக்குன்னு கேட்குறேன் நான். என்ன அழகாக சொல்லி வச்சுக்கிறானுங்க. இல்லை தெளிவாக புரிஞ்சுக்காம இருக்கிற உனக்கு உன் ஞானக்கதவுல திறந்து விட்டுருவேன். மூன்றாவது கண் விழிப்பு வந்துடும். சாலிடாக சொல்லணுங்கிறேன். இல்லைன்னா இங்கே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு கேட்டு போ, ரகசியமாக கேளு, கூப்பிட்டு கேளு. இங்கே கூட ஃபோன் நம்பர் அவங்க என்ன திருத்தனமாக வாங்கி கூட என்ன பண்ணு கேட்டுக்கோ. satsang வந்து வர சாக்கில் என்ன பண்ணு, கூட இருக்கிற நண்பன்கிட்ட யாரெல்லாம் உபதேசம் வாங்கணுங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு நான் ஆமாம் தானா இருந்தாலும் சும்மா நான் கும்மி அடிக்கிறேன் என்ன பண்ணேன் கேளு. எல்லாரையுமா காசு கொடுத்து கமெண்ட் எழுத்து கூட ஒரு கதை வச்சுக்கிறேன். எல்லாருக்கும் எவ்வளோ காசு கொடுத்துருக்க கமெண்ட் எழுதி வச்சுக்கிறேன்னு கேட்குறாங்க.
ஏன்னா இவங்க அதே பழக்கமாக இருந்தது. காசு கொடுத்து அரசியல்வாதிகள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டானுங்களா? அதே மாதிரி அதே மாதிரி நானூறுரூபா ஐநூறுரூபாய்க்கு ஆன்மீகன் போய் உட்காந்துன்னு த கீழே உட்காந்துன்னு குச்சிட்டு வரானுங்களா? இவங்க அதே மாதிரி எதிர்பார்க்குறானுங்க. கடவுள் இலவசம் தானே பிரியா சொல்லுன்றானுங்க. பேடுறதுக்கு கூட இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கேன், காசு காசு வாங்கி தான் பேலவே சொல்கிறேன், அப்போ தான் கழுவ முடியும். அப்படி இல்லை நான் வெட்ட வெளியே போவேன்னா எங்கன்னா பேன் இருப்பான், மேலே உட்காந்து பேன்ட்டு வரணும். அப்படி தானே? அப்படி தானே? காசு கொடுத்தா எப்படி பேடலாம்? டீசெண்டாக இருக்கும். இல்லைன்னா எப்படி இருக்கான்? நல்லா இருக்கிறதுக்காக நான் ஒரு அழகாக ஏற்பாடு பண்ணி ஞாயிற்றுக்கிழமைனா இது மாதிரி சேர்லாம் போட்டு உட்கார வச்சு இது மாதிரி இதெல்லாம் போட்டு ஒரு ரீகனெக்ட் ஆயிடுச்சு. ஆகுது, சாரி டிஸ்டர்ப் ஆகுது போல் சிக்னல். இப்படிலாம் பண்ணி உங்களுக்கு பண்ணி வச்சிருக்கேன்னா என்னத்துக்கு நல்லா இருக்குது தானே? அப்போ உங்களை வந்து இது கூலி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? கூலி குத்துவங்களே கூட கேளுங்க, அந்த கூலிக்கு ஒர்த்தாங்கன்னு. யாரோ இங்கே கூலி கொடுத்துருப்பாங்கல்ல, ஏங்க இவன் இருந்தாலும் இவ்வளோ வாங்குறாரு, அதுக்கு ஒர்த்தான்னு யாரு கேள? சில பேர் எனக்கு ஆவாதம் கூட இருப்பான். ஒருத்தர்னா உன் கடவுள் சித்தம், உனக்கு ஒருத்தல போல உனக்கு வானா போல விட்டு ஓட்டுன்றேன் நான். ரொம்ப கட்டாயப்பத்தி பிடிச்சி ஈர்த்த மாதிரி இருக்குதுற. நான் எஸ்கியூஸ் மீ கது தருங்க, நான் தான் வந்துக்கிறேன், உங்களை உங்களை சொல்ல போகிறேங்க, எனக்கு காசு கொடுங்க நான் கேட்டேன். அப்பயும் யூடியூப்லாம் பேசுகிறேன், அதுக்கு தான் பேசுகிறேன். நான் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு என்ன பண்ணேன், கேள்வி கேட்டு வேறு கதையெல்லாம் தெரிஞ்சுன்னு போ. நீ ஏன் ஆன்மீகம் கடவுள் பக்கம் போகிற? ம் சார் நான் ஒரே பொண்டாட்டி ஒரே புருஷன் இருக்கலாமா இருக்கக்கூடாதா இதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. உடலுக்கு கொண்டா உடம்பு பலம் கூடுமா குறையுமா, அதான் முதல்ல போய் நிற்கிது. ம் நினைத்ததை அடைய ரகசியம். இதெல்லாம் எனக்கு தேவையான கேள்வியா? இதெல்லாம் கேட்டாங்களா இல்லையா? நான் பதில் சொன்னா இல்லையா? மாதிரி கும்மி அடிச்சிக்கலாம். நான் சத்சங்கன்ற பேரில் அரட்டா இருங்க. பின்ன எப்படி இருக்கணும்? அப்படியே ஏன் சாமியார் வாய்க்கு வான்னுங்கிறாரு. சிங்கம்ல மனுஷன் ஒருத்தன் பேசுனான் சந்தோஷமா கேட்கறதுக்கு இல்லாமல் இல்லை, நல்லா வாழ்றதுக்கு வழியை பாரு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.